நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். இப்போது சுவாமி விவேகானந்தர் அவர்களின் ஜாதக அமைப்பு பற்றி பார்க்க போகின்றோம். சுவாமி விவேகானந்தர் 1863ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி கல்கத்தாவில் பிறந்துள்ளார். இவரின் பெற்றோர் விஸ்வநாத் தத்தா மற்றும் புவனேஸ்வரி தேவி ஆவார்கள். பெற்றோர் இவருக்கு வைத்த பெயர் நரேந்திரநாத் தத்தா. இளம் வயது முதலே தியானம் பழகினார். குழந்தை பருவத்திலேயே தான் நினைத்ததை விடாப்பிடியாக சாதித்து கொள்ளும் திறமையும் இவரிடம் இருந்தது. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் 1879இல் மெட்ரிக் பள்ளி படிப்பினை முடித்து பின்னர் கல்கத்தாவில் உள்ள பிரசிடென்சி கல்லூரியிலும் பின்னர் ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியிலும் தத்துவ பாடத்தை படித்தார். சுவாமி விவேகானந்தரின் ஜாதக அமைப்பு தனுசு லக்கணம், லக்கணத்தில் சூரியன், 2இல் புதன் சுக்கிரன், 5இல் செவ்வாய், 6இல் கேது, 10இல் சனி சந்திரன், 11இல் வியாழன், 12இல் ராகு. இவை கிரக அமைப்பாகும். சுவாமி விவேகானந்தர் பிறந்த தினத்தில் உள்ள கிரக அமைப்பாகும். ஜாதக அமைப்பு என்று கூட ஜாதக கிரக அமைப்பு என்றும் சொல்லலாம். லக்கணத்தில் சூரியன் இருப்பதால் அழகான தோற்றம், ஆளுமை திறமை, தர்ம சிந்தனை, தலைமை பொறுப்பு, பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஆற்றல், உபதேசம் செய்து நல்ல விஷயங்களை பரப்புதல், ஆன்மீக ஈடுபாடு, கோவில் திருப்பணிகள் செய்வது, அறிவார்ந்த கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்காக இதிகாசங்கள், புராணங்கள், வேதங்களையும் படிப்பது. சூரியன் 9 கூடியவராகி லக்கணத்தில் நின்றதால் நல்ல குருவும் அவருக்கு கிடைத்தார். 1884ஆம் ஆண்டு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தித்தார். அவரவே குருவாக ஏற்றுக்கொண்டு ராகுதிசை கேது புத்தி நடந்த பொழுது அவரை குருவாக ஏற்றுக்கொண்டார். 1886ஆம் ஆண்டு குருநாதர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இயற்கை எய்திய பொழுது ராகுதிசை சுக்கிர புத்தி நடந்து கொண்டு இருந்தது.
சுவாமி விவேகானந்தர் குருவிடம் கற்ற கருத்துக்களை பரப்ப ராமகிருஷ்ண மடத்தை நிறுவினார். ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண மடம் முதலியவற்றை நிறுவினார். உலகம் முழுவதும் பயணம் மேற்கொண்டார். சுவாமி விவேகானந்தரும் மற்ற சீடர்களும் துறவிகளானார்கள். தனது பயணத்தில் டிசம்பர் 24, 1892 கன்னியாகுமரி சென்ற விவேகானந்தர் அங்கே கடல் நடுவில் அமைந்த ஒரு பாறை மீது 3 நாட்கள் தியானம் செய்தார். இன்றும் அந்த பாறை விவேகானந்தர் பாறை என்று சொல்லப்பட்டு பராமரிக்கப்பட்டு விவேகானந்தரின் உயரமான முழு உருவச் சிலையும் நிறுவப்பட்டு உள்ளது. இப்போது உள்ளது போல அப்போது படகு வசதி கிடையாது. நீந்தியே பாறைக்கு சென்று உணவு தண்ணி இல்லாமல் 3 நாட்கள் தியானம் செய்துள்ளார். வியாழ தசை வியாழ புத்தி நடக்கும் பொழுது 1893 அமெரிக்க நாடு சிகாகோ நகரில் நடைபெற்ற உலக சமயங்களின் மாநாட்டில் இந்திய துறவியாக கலந்து கொண்டு அவர் ஆற்றிய சொற்பொழிவு அந்நாட்டில் பெரும் வரவேற்பு கிடைத்தது. மேலை நாடுகளில் அங்கு பேசும் எல்லோரும் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று தன் பேச்சை தொடங்குவார்கள். சுவாமி விவேகானந்தர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று தனது பேச்சை தொடங்கினார். அதாவது சகோதர சகோதரிகளே என ஆரம்பித்து வேதாந்த கருத்துக்களையும் அவர்களிடம் அறிமுகப்படுத்தினார். சில ஆண்டுகள் மேலை நாடுகளில் தங்கி இருந்து இந்து மதத்தின் பெருமைகளையும் வேதாந்த கருத்துக்களையும் வெளிநாடுகளில் பரப்பினார். இவர் இவ்வாறு தெளிவாக பேசுவதற்கு ரெண்டில் உள்ள புதனும் சுக்கிரனும் காரணமாவார்கள். புதன் சுக்கிரன் ரெண்டில் இருக்க பிறந்தவர்கள் பிறரை கவரும் வண்ணம் அழகாக கருத்துக்களோடு பேசுவார்கள். இவர் ஆற்றிய சொற்பொழிவுகள் அறியாமையில் இருந்த மக்களை விழிப்புறச் செய்தது. இளைஞர்களுக்கு தம்முள் இருந்த ஆற்றல்களை உணரும்படி செய்தார். இளைஞர்களை மிகவும் நேசித்தார். ஐந்தில் உள்ள செவ்வாய் இளைஞர்கள் மீது அதிக பாசம் கொள்ள வைத்தது. அனைவரையும் சகோதர சகோதராகவும் கருத வைத்தது. இளைஞர்களிடம் பெரிதும் நம்பிக்கை கொண்டவர். தன்னிடம் ஆற்றலை தன்னிடம் ஆற்றல் மிக்க 100 இளைஞர்கள் இருந்தால் போதும், உலகத்தையே மாற்றி அமைக்க முடியும் என்று இளைஞர்களை போற்றினார். அதனால்தான் சுவாமி விவேகானந்தரின் பிறந்த தினத்தை தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுகின்றோம். இவர் ஜாதகம் சந்நியாச யோக ஜாதகம். அதாவது 2இல் சுக்கிரன், 6இல் கேது, 10இல் சனி இருப்பது தபஸ்வி யோகமாகும். புதன், சுக்கிரன், சனி ஒருவருக்கொருவர் திரிகோணங்களில் இருப்பதாலும், சுக்கிரன் வீட்டில் கேது இருப்பதாலும், அயனசயன போகஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து மூன்றாம் பார்வையாக தேவருடை சந்திரனோடு சேர்ந்த சனி பார்ப்பதும், ஏழுக்குடைய புதன் 7க்கு 8இல் மறைவதும், 7ஆம் இடத்தை சனி 10ஆம் பார்வையாக பார்ப்பதும் இவருக்கு இல்லறத்தில் விருப்பமில்லாமல் துறவரம் பூண்டார். கற்பதையும் கேட்பதையும் அறிவை செம்மைப்படுத்திய கற்பதையும் கேட்பதையும் ஆராய்ந்து அறிவை செம்மைப்படுத்திய ஞானியாவார். சுவாமி விவேகானந்தர் ஓர் ஆன்மீக சொற்பொழிவாளர் மட்டுமன்றி சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார். அவரது தத்துவங்கள் என்றென்றும் நல் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒளி விளக்காக விளங்குகிறது என்று சொல்லலாம். அவதார புருஷராக வாழ்ந்தவர். சுவாமி விவேகானந்தரின் மக்களுக்கு சொன்ன பொன்மொழிகள்: உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் வரும். அடுத்ததாக, உன்னால் சாதிக்க முடியாத காரியம் இருப்பதாக எப்போதும் நினைக்காதே. அடுத்ததாக, வெற்றியை சந்தித்தவர் இதயம் பூவை போல மென்மையானது. தோல்வியை மட்டுமே சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. அடுத்து, தனக்குத்தானே அமைத்து கொள்ளும் விதிகளைத் தவிர மனிதன் வேறு எதற்கும் கட்டுப்பட்டவன் அல்ல. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே வந்தாலும் நேரில் வந்தாலும் பலனில்லை. இது முக்கியமான ஒரு பொன்மொழி. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பலனில்லை. இப்படிப்பட்ட பொன்மொழிகளையும் பல சொற்பொழிவுகளையும் சொல்ல செய்த மகா ஞானி இவர். தனது 39வது வயதில் 1902ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் தேதி இயற்கை எழுதினார். அற்ப ஆயுளுக்கு ஜாதகத்தில் உள்ள காரணம், ஆயுள் ஸ்தானாதிபதி சந்திரன் தேய்பிறை சந்திரனாகி சனியுடன் இணைந்து ஏழுக்குடைய மாரகாதிபதி புதனுடன் சனி பரிவர்த்தனை ஆவதால் அற்ப ஆயுளில் உலகை விட்டு மறைந்தார் என்று சொல்வதை விட இறைவனுடன் ஐக்கியமானார் என்று சொல்லலாம். மகா ஞானி, முக்காலமும் உணர்ந்தவர். அவர் மறைவை கூட அவர் முன்னவே அறிந்திருப்பார் என்றே தோன்றுகிறது. அவர் இறைவனோடு ஐக்கியமானாலும் அவருடைய கருத்துக்களும் பொன்மணிகளும் அவருடைய பேரும் புகழும் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பது திண்ணம். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.